வைட்டமின்கள் இரண்டு வகைப்படும். அவை கொழுப்பில் கரைபவை, தண்ணீரில் கரைபவை. கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் ஏ, டி, இ, கே ஆகும். அதேபோல் வைட்டமின்கள் B one, B six, B seven, B twelve ஆகியவை தண்ணீரில் கரைபவை. எலும்புகள் மற்றும் தசை வலுவாக இருக்க வைட்டமின் டி அவசியம். வளர்சிதை மாற்றத்திற்கு இது மிக்க மிகவும் முக்கியமானதொன்று. போதுமான சூரிய ஒளி பட்டால் உடலில் கொலஸ்ட்ராலில் இருந்து வைட்டமின் டி கிடைக்கும். வைட்டமின் டி குறைபாடு என்பது வயதானவர்களுக்கு வருவது இயல்பாகும். தற்பொழுது இளம் வயதினரிடையேயும் இந்த குறைபாடு அதிக அளவில் காணப்படுகின்றது. ஒவ்வொருவரும் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடம் சூரிய ஒளி உடலில் படுவது அவசியம். இதன் மூலம் உடலுக்கு தேவையான வைட்டமின் டி கிடைத்து விடுகின்றது. சிறுவர்கள் தற்போது திறந்த வெளியில் விளையாடுவது கிடையாது. சூரிய ஒளியில் இருந்து பாதுகாக்க சன்ஸ்கிரீன், லோஷனை பயன்படுத்துகின்றோம். பணி முடிந்த பின்னர் வீட்டிற்கு நடந்து வருவதை தவிர்க்கின்றோம். இத்தகைய செயற்பாடுகளினால் நமது உடலில் பல குறைபாடுகள் அல்லது பல நோய்களுக்கான அறிகுறிகள் ஏற்படுகின்றது. குறிப்பாக மன அழுத்தம், உடல் பருமன், முதுகுவலி, மூச்சிறைப்பு, உயர் இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. வைட்டமின் டி நிறைவாக உள்ள உணவுப் பொருட்கள் என்றால் மீன் வகைகள், இறைச்சி, பால் மற்றும் பால் பொருட்கள், தானிய வகைகள், முட்டையின் மஞ்சள் கரு போன்றவற்றில் இந்த வைட்டமின் டி ஆனது நிறைவாக உள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.